சார் வணக்கம் சார். அப்புறம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா
ஆளுங்க முச்சுக்களை முகரைகளை பாருங்க, எம்புட்டுக்கான எவ்வளவு வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வருது இங்கெல்லாம்.
முகர மூஞ்சி யாரும்
அதுதாங்க நக்கீரன் பரம்பரை.
நக்கிட்டு போ, நானே வேண்டாங்கிறேன்.
ஏய் என்ன கருமம் அதெல்லாமா?
ஒன்னத்தை நீ எப்படி நக்க முடியும்?
ஏய்
அது தெரிய மாட்டேங்குதுப்பா.
அங்க நான் சொல்ல வரதை இங்க சொல்லிடுவாங்க. ஆமா, நக்க வேண்டியது எங்கிட்ட எட்டு நத்தனை
சொல்லிட்டாங்கல்ல, நக்கீரல்ல நற்கீரர்.
நக்கீரன்.
ஏ பெரிய புராணம் முடிச்சாலோ நீங்க?
ஏன் நீங்க பெரிய இவுகளோ?
ஏ நீங்க பெரிய அவுகளோ?
நீங்க பெரிய இவுகளோ?
நீங்க எவ்வளவு இருந்தா எங்களுக்கு என்ன வேண்டான்னு பாக்குறேன்.
நீங்க அவங்களா இருந்தா எனக்கு என்ன? போனா போதுன்னு பாக்குறேன்.
வம்புழுக்கிற யாரு என்கிட்ட வம்புழுத்தா மரியாதை கட்டு போயிடும்.
நீங்க வேற வந்த உடனே எட்டிக்காரீங்க. என்கிட்ட இது வச்சுக்கிட்டே அப்புறம் நல்லா தெரியாது பாத்துக்கோங்க.
இதை வைக்கவும் எதை வைக்க சொல்ற?
நீங்க வம்பு இருக்காம வேற என்ன இது பண்ண வந்திருக்கீங்க?
போனா போத பொம்பளை பிரச்சனை பாக்குறேன்.
போனா போதும், நான் ஆம்பளை பிள்ளையாச்சே பாத்துட்டு இருக்கேன்.
மானம் கட்டு மகுடி பூக்க போகுது.
மரியாதை கெட்டு பேரும் கெட்டு.
அடிச்சு ஆப்பால் போட்டுருவேன்,
நீ அடிச்சு ஆப்பால் போட உடனே ஆப்பால் போட்டதை ஆணில தொங்க விட்டு வந்துருவேன்.
புடிச்சு புல்பால் பண்ணிட்டு போயிருவேன்,
நீ புட்டுச்சு புல்பாய் போட்டதை பிசைஞ்சு தள்ளி தண்ணியை கலந்து விட்டு போயிருவேன்.
இடிச்சு இடியப்பம் பண்ணிட்டு போயிருவேன்.
நீ கிட்டியாப்பா போடுறதா இங்க தூள் தூளாக்கி மாவாக்கி வச்சுட்டு போயிருவேன்.
ஆடி போடி படுக்க பாயிலா போய் மகளே.
ஆட போய போக்க தவிர
ஆட போடி மக்கடாவுக்கு அக்கடா கிடந்து போய் மகளே.
ஏ போயா என் மிச்சருக்கு ஏமாந்து கிடந்தானே.
அடி போடி பணியாரத்துக்கு அத்தானிக்கு அம்மாயில படுத்து கிடந்தவள.
ஏ போயா என் உளுந்தாடிக்கு தொண்ணாந்து கிடந்தாரு.
உன் சேட்டை என்ன பேசக்கூடாது.
உன் அதிகாரத்தெல்லாம் என்கிட்ட காட்டாத.
உன் முகரை பாரு வினோத் விட்டு இது மாதிரி.
உன் இத பாரு, அதோட்ட இது மாதிரி இருக்குது.
என்னப்பா இந்த பிள்ளை முகரை வினோத் விட்டு இது மாதிரி
இல்ல என்ன சொன்னேனே, எந்த வினோத்து?
ஏய்
படுத்திருந்த பிள்ளைல.
அப்படியா?
யார பத்தி என்ன அர்த்தம் சொல்றியே?
இல்லம்மா, ஓ மோச்சாலையில ஒருத்தர் படுத்திருந்தார்.
பார்த்தா உனக்கு தானே தெரியும்.
பார்த்தனா தான் நான் சொல்றேன்.
அதனாலதான் இது பத்திரிச்சோட்ட கோழி மாதிரி தெரியுறியோ?
ஓவரா பேசுற,
போனா போதுன்னு பொறுமையா நின்னு பேசிட்டு இருக்கேன்.
உதவட்டு உதவட்டு தான் போறேன். இப்ப உனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லை,
நீ மொத்த மாதிரியே என்கிட்ட அடி அடி சாப்பிடுற. உனக்கு இன்னைக்கு நேரங்காலம் மொத்தமும் சரியில்லை.
உனக்கு இன்னைக்கு கிழமை சரியில்லை,
உனக்கு இன்னைக்கு இது சரியில்லை, நாள் சரியில்லை.
இன்னைக்கு உனக்கு தேதி சரியில்லை,
உனக்கு இன்னைக்கு எல்லாமே நொடிக்கு நொடியே சரியில்லை.
உனக்கு இந்த மாசமே சரியில்லை,
மாசம் மட்டும் இல்ல, உனக்கு இந்த வருஷமே சரியில்லை.
உனக்கு இந்த மாங்கமே சரியில்லை.
ஏய் யாரையா மாசக்கா மாசன்ற மாமாங்கன்றியா?
மாமாங்கமே சரியில்லை.
உன்னோட மாமாவே சரியில்லை போ.
உனக்கு இந்த உலகமே சரியில்லை.
உனக்கு இந்த தமிழாலே சரியில்லை.
எனக்கு சரியில்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு சரியில்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன் வாய் எவ்வளவு பத்தலையே.
உன் பேச்சு திணறு பத்தலையே.
ஒரு ஆம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணுமோ பொம்பளை பிள்ளை மாதிரி பொறுமையா பேசி பழகு.
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அது மாதிரி நீ நடந்துக்க.
நான் ஆம்பளை மாதிரி பேசாம அவசரத்தனமா பேசுறேன்.
நான் பொம்பளை மாதிரி நடந்துக்காம வேற எப்படி தெரியுது உனக்கு?
நீ பொறுக்கித்தனமா பேசக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
நீ பொறுக்கித்தனமா என்கிட்ட நடந்துக்க கூடாதுன்னு நானே எச்சரிக்கிறேன்.
ஆம்பளைக்கு ஆம்பளை போட்டி போட்டு பேசலாம், ஆம்பளைக்கு பொம்பளை போட்டி போட்டு பேசக்கூடாது.
பொம்பளைக்கு
அப்படி அட்டை தடுத்துறியா?
பொம்பளைக்கு பொம்பளை நாங்க போட்டி போட்டு வேணா பேசுவோம், என்னைக்குமே வினயமா இருக்க மாட்டோம்.
யார் நீங்க?
ஒரு பொம்பளைக்கு ஒரு ஆம்பளை போட்டி போட்டு பேசுறா தப்பே கிடையாது.
நீங்க வினயமா பேச மாட்டீங்க.
ஆமா, ஆஹா,
பொம்பளைக்கு பொம்பளை சண்டை வந்தா வினயமா பேச மாட்டீங்க.
நானும் பேச மாட்டேன்.
போத்த அதுக்கு எங்களை சொல்லு.
ஏ சரி போயா, அதுக்கு எங்கன சொல்லு.
ஆம்பளைக்கு ஆம்பளை சண்டை போட்டா போடாம அவன் வாடாம குடியார பேராம அப்படி இப்படி திட்டி போயிடுவான். ஆனா நீங்க அப்படி இல்லை.
சரி
ரெண்டு பொம்பளைகளுக்கு சண்டை வந்தா அவங்க லட்சணம் பூரா வெளியில வந்துடும்.
எப்படி? ஒண்ணு இல்லைங்க,
ஆடி போடி மான கட்டவள, ஏண்டி ரோச கட்டவள, ஏண்டி துப்பு கட்டவள, ஏண்டி பெட்டிக்காரோட போனவள, ஏண்டி மிருதங்காரோட போனவள, நாடகத்துக்கு நாடகத்துக்கு அப்படி போனவள.
அதானே.
அப்படி இவங்க சண்டையில யார் யார் என்னென்ன பண்ணாங்களோ அது பூரா அண்டவாளை பூரா தண்டால ஏற்றுவாங்க. நீங்க நாங்க அப்படியெல்லாம் பேச மாட்டோம். நாங்க அடிச்சுக்கிட்டா எங்களோட விட்டுருவோம். ஆனா அடிச்சுக்கிறது எதுல அடிச்சுக்கிறோம்? தண்ணியில தான் அடிச்சுக்குவோம். ஆனா சேரது எதுல சேருவோம்? அதே தண்ணியில தான் சேருவோம்.
தண்ணியில அடிச்சுக்கிட்டு தண்ணியில சேர்ந்தா அது சேர்ந்தா என்ன, சேராம இருந்தா அதுல ஒரு பிரயோஜனம் இல்லையே.
மனுஷனா பிறந்துட்டோம், இனிமே பிறக்க போறோமா? ஏதோ போதையில சண்டை போட்டுக்கிட்டோம், வா ஆளுக்கு ஒரு கட்டி கட்டி சாப்பிடுவோம், சமாதானமா போயிடுவோம்.
ஏய் ஓ, நாங்க பொண்ணா பிறந்தவங்கள அப்படியெல்லாம் இருக்க மாட்டோம். ஏயா இவ்வளவு பேச்சு பேசுறிய, அந்த இம்புட்டுக்கான குடிகார பயலுக்கு ஏமாந்த இருந்தா தானே நீனு? இம்புட்டுக்கான அந்த கட்டிங்காக ஏமாந்தானே இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க.
இருமா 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 இருமா, இங்க வாமா, இருமா, இங்க பாரு, இருமா தம்பி, கோவப்படாத கோவப்படாத. மாத்திரை போடல, கோவப்படக்கூடாது. நான் பேசிக்கிறேன். ஏம்மா எங்களை என்ன வேணாலும் பேசு, ஹவுசாரி பையன் பேசு, என்னைய நான் ஏத்துக்கிறேன், போக்கத்த பையன் பேசு, பொறுக்கி பேசு பையன் பேசு. ஆனா என்னை வந்து இந்த இடத்துல குடியாத பேசுன மானை கெட்டு போயிடும். என்ன பேசுற? தண்ணி போடுற தண்ணி போடுங்கிறிய, ஏன் தண்ணி போடக்கூடாதுங்கிற? குடி குடியை கெடுக்கும், உண்மைதானே?
ஆமா.
ஆமா
குடிச்சா குடிக்கிற குடும்பம் மட்டும்தான் கிடக்குங்கிற. ஒருத்தன் நல்லா இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? ஒரு 10 பேர் சாகடிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு தெரு நல்லா இருக்கணும்னா ஒரு வீட்டை கொளுத்தலாம், ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா ஒருத்தர் கொளுத்தலாம்.
சரி. ஓஹோ,
அது மாதிரி ஒரு குடும்பம் கெட்டா என்ன, பல குடும்பத்தை வாழ வைக்கிற நாங்க குடினால உனக்கு தெரியுமா?
அது சரி. எப்படி சொல்றீங்க?
இப்ப சரக்கு உற்பத்தி பண்றாங்கல்ல, அந்த ஃபேக்டரியில எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, அதை நம்பித்தான் அவங்க குடும்பம் ஓட்டுறாங்க.
ஓஹோ, சரி.
அப்ப அந்த சரக்கு ஃபேக்டரியை மூடிட்டோம்னா அவங்க குடும்பம் நடுத்தரக்கு வந்துடும்.
ஆ ஆ
முதல்ல பொழைக்க வைக்கிற தண்ணி போடணும் நாங்க.
ஆ
முதல்ல அந்த தயாரிக்கிற ஃபேக்டரியில குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நாங்க பொழப்பு கொடுக்குறோம் ஒண்ணு. ரெண்டாவது தயார் பண்ணிடுறாங்க.
அது வண்டியில ஏத்துறாங்க, ஏத்துறதுக்கு லோடு மேன் வேணும். அப்ப லோடு மேனுக்கு நாங்க தான் சம்பளம் கொடுக்குறோம். அப்ப லோடு மேனை ஏத்தணும்னு லாரியில ஓட்டிட்டு வர்றாங்க சரக்கு. அப்ப லாரி உரிமையாளருக்கு பணம் போகுது, அந்த ஓட்டுறவருக்கு படிக்காசு போகுது. நேரா கடையில கூட இறக்கி விட்டுருவான். கடையில வண்டியை நிப்பாட்டினா கூட ஜாமனை இறக்குறால சரக்க இறக்குறவருக்கு சம்பளம். அங்க வேலை பார்க்கறாரு பாருங்க, எல்லாருக்கும் மேனேஜருக்கெல்லாம் சம்பளம், எல்லாருக்கும் அதை நம்பி தான் சம்பளம். சரி சொல்லி அவ்வளவு தூரம் சரக்கை வாங்கி சும்மா குடிக்க முடியுமா?
ஓ
கடையை சாத்திட்டா எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது. கடையை திறந்திருந்தா கடை திறந்திருந்தா 140, கடை திறக்கல 200.
சரி.
ஏன் எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த காசு வாங்கணும்னா படக்குன்னு குடிக்க முடியுமா?
ஆ ஆ
அதெல்லாம் குடிச்சு பார்த்து பேசணுமா? நான் குடிச்சதுனால தான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா வாங்கணும்னா குடிக்க முடியாது. அந்த சரக்கு வாங்கினா அதுக்கு கப்பு, சோடா, கலரு, தண்ணி, சைடிஸ் எல்லாமே நாங்க வாங்குறோம். அப்ப கப்பு தயார் பண்றவன் பொழைக்கிறேன், தண்ணி விற்கிறாள் பொழைக்கிறாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் விற்கிறாள் பொழைக்குது, எத்தனை பேர் பொழைக்கிறாங்க. அத்தனை குடும்பத்துக்கு நாங்க தான் வாழ்வு கொடுக்குறோம். சரி குடிச்சு விட்டு பாட்டில கீழே போட்டுருவோம்.
சரி.
அப்ப சும்மா இருக்குமா? எத்தனை பேர் இன்னைக்கு இந்த சாராய பாட்டில பொறைக்கு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அப்ப அத்தனை பேருக்கு நாங்க பொழப்பு கொடுக்குறோம். ஐயா குடிச்சிடறோம் ஐயா, குடிச்சு விட்டு வண்டியில போறோம், பேசாம வீட்டுக்கு போயிட்டா பிரச்சனை இல்லை. அதே போதையில போய் ஆக்சிடென்ட் ஆயிட்டோம்னு வச்சுக்க, எடுத்தது மோட்டர் பைக் இருக்கு பாரு, டூ வீலர் கம்பெனி, அவங்களுக்கு நாங்க பொழப்பு கொடுக்குறோம்.
சரி.
ரெண்டாவது போலீஸ் வந்துருவாங்க, போட்டு எஃப்ஐஆர் போடுவாங்க.
ஆ
அப்ப போலீஸுக்கு வேலை கொடுக்குறோம்ல, அதை வக்கீல் வந்துருவாரு கேஸை வாதாடுறதுக்கு. அந்த வக்கீலுக்கு நாங்க தான் பொழப்பு கொடுக்குறோம். அது மாதிரி தீர்ப்பு எழுதுவார்ல நீதிபதி, அவருக்கு நாங்க தான் பொழப்பு கொடுக்குறோம். இவ்வளவு ஏமா திடீர்னு ஒருத்தர் செத்து போயிட்டான்னு வைப்போம், வண்டியில போகும்போது தண்ணியை போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போனோம்னா டாக்டருக்கு நாங்கள் தான் பொழப்பு கொடுக்குறோம், போஸ்ட்மார்ட்டம் பண்றவருக்கு நாங்கள் தான் பொழப்பு கொடுக்குறோம். அங்கே இருக்கிற ஆளுக்கு லஞ்சம் கொடுத்தா தான் பாடியை கொடுப்பேன்பாங்க. எல்லாருக்கும் பொழப்பு கொடுக்கறது நாங்க. நாங்க ஒருத்தன் குடிக்கிறதுனால எத்தனை குடும்பம் வாழுது தெரியுமா? குடியாரங்கிற என்ன பார்த்து
சரிங்க, வாஸ்தவம் தான் இல்லைன்னு சொல்லல. ஒரு ஆளு குடிச்சு உலகத்தையே வாழ வைக்க சொல்லக்கூடிய நீங்க மொதல் உன் பொண்டாட்டிய வாழ வைக்க உன்னால முடியுமா?
முடியுமே?
எப்படி இருங்க, 3 முடிச்சு போடுற வரைக்கும், போட்டு தொங்குற வரைக்கும் தான் அந்த பிள்ளைக்கு மரியாதை. அந்த 3 முடிச்சு தொங்குற வரைக்கும் தான் அந்த பிள்ளைக்கு மரியாதை. ஒரு இடத்துக்கு அந்த பொம்பளை பிள்ளை போகுது அப்படின்னா, நான் அது அமங்கலமா இருக்கட்டும், நல்ல ஒரு சுமங்கலமான காரியமா இருந்தாலும் அந்த 3 முடிச்சுக்கு கிடைக்கிற மரியாதை வேற எங்கேயும் கிடைக்காது. இருக்கிற வரைக்கும் அந்த 3 முடிச்சு கழுத்தை விட்டு அவுந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த பிள்ளை தலை காட்டி வெளியில நடமாட முடியாது. அதுக்கு பேரே வேற. என்னதான் அந்த பிள்ளை ஒரு நல்ல பிள்ளையா இருந்தாலும் பேசுறவங்க வேற மாதிரி பேசுவாங்க. வாஸ்தவம் தான் இல்லைன்னு சொல்லல. நீங்க கொடுக்கக்கூடிய 500 ரூபாய்க்கு நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க. அந்த 500 ரூபா கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா உள்ள உள்ள பார்ட்ஸ் எல்லாம் பாட் பாட்டா கலண்டு பெரிய ஆஸ்பத்திரியில கிடக்கும். ஒன்னத்துக்கும் யூஸ் ஆகாம கிடக்கும். அதுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு உயிரை வாழ வைக்கணும்னு நீங்க சொல்ல வர்றீங்க. அந்த உயிரை எப்படி வாழ வைக்கணும்? பாதுகாப்பா வாழ வைக்கணும். கொத்து கொத்தா பார்ட்ஸ் பார்ட்ஸா கலட்டுறதுக்காக வாழ வைக்க கூடாது. பல குடும்பத்தை நீங்க வாழ வைக்கணும்னு சொல்றீங்க, நல்லபடியா வாழ வைக்கணும், சுகாதாரமா வாழ வைக்கணும். அந்த உடம்பு வந்து மண்ணுல இருக்கிற வரைக்கும் நல்லா சுவச்சியமா வாழணும்னு நான் சொல்றேன். நீங்க மதுன்ற பேர்ல குடிச்சு புட்டு உள்ள உள்ள ஆல்கஹால் உள்ள மொத்தமா போய் சேர சேர மொத்த மொத்தமா எல்லாமே பார்ட்ஸ் பார்ட்ஸ் அழுகி நார் கொல கொளத்து போய் தொங்குறதுக்கு அதை குடிச்சா என்ன, குடிக்காட்டி என்ன?
நல்லா தான் சொல்றேன், நான் வாயை வரக்கின்ற எனக்கு ஒரு பயமா இருக்கு.
வாய கிண்டுறதுக்கு அது என்ன இதா?
ஏன்னா நம்ம வந்து நாடகம் நடிக்க வந்திருக்கிறோம்.
சரி.
அரசாங்கத்துக்கும் அரசியலுக்கும் அப்பாற்பட்ட நிகழ்ச்சி இந்த நாடகம்.
ஆஹா.
நீ என் வாயை விறக்கின்ற, நான் உண்மையில நடக்கிற விஷயத்தை தான் சொல்றேன்.
சரி, நானும் நடந்ததானங்க சொல்றேன்.
நான் வேற எதுவும் நான் எதுவும் மாத்தி சொல்லல, யாருடைய மனசு புண்படணும்னு நாங்க சொல்லல.
சரி.
நீ வாய்கிலேயே பேசுற குடிக்கிற குடிக்கிறேன்னு ஆயிரம் ஓகம் ஏறிச்சா ஏறிச்சா எங்க ஏறுது?
ஆ
நாங்க குடுக்குற காசுல தான் ஏறுது. நாங்க குடிக்கிறோம் குடிக்கிறோங்கிறீல்ல, குடிக்கிறோம் தான் இல்லைன்னு சொல்லல. ஒன்னும் சந்தோஷமா இருந்தா குடிப்போம், இல்லாட்டி சங்கடமா இருந்தா குடிப்போம்.
சரி. ஓஹோ.
ஆனா நாங்க ஏன் குடிக்கிறோம்?
ஆ, ஏன் குடிக்கிறீங்க?
விற்கிறாங்க குடிக்கிறோம். உங்க மாதிரி ஆள் நாள்தமா நாங்க குடிக்கிறோம்.
எப்படி சொல்ல வரீங்க?
ஒரு ஆம்பளை வேலைக்கு போயிட்டு வந்தா, வாங்க வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா, வேலை நல்லா இருந்துச்சா, களைப்பா இருந்துச்சா, சுடுதண்ணி வைக்கவா, மேலே கழுவுறீங்களா, காலை கழுவுறீங்களா, சமைச்சு வச்சிருக்கிறேன் சாப்பிடுங்க அப்படி எந்த மனைவியா நல்ல பண்புல பண்ணா கண்டிப்பா எங்களுக்கு சரக்கை விட பொண்டாட்டி தான் தெய்வம்.
சரி.
ஆனா எல்லாரையும் குறை சொல்லல, ஒரு சில பேர் சொல்றேன். அங்கேருந்து அழைச்சு களைச்சு போயிட்டு அழுத்த சிலுத்து அக்கா வீட்டுக்கு போனாலும் அக்கா எடுத்து மச்சான் கிட்ட போட்டாலாம். அந்த கதையா நாங்களே அங்க முதலாளிகளை திட்டு வாங்கி கேவலப்பட்டு வேலை பார்த்து சம்பளத்தை வாங்கிட்டு வருவான். வா வந்துட்டியா, நல்லா இங்க எவனா ஆக்கி வச்சிருப்பா வந்து கொட்டிட்டு போக பார்த்தேன். அப்படி நீங்க சரியா முடிச்ச வந்துட்டான் பாரு, வாயில வச்சு வந்துட்டான். அப்படி நீங்க பேசுனா எந்த ஒரு ஆம்பளைக்காச்சும் கோவம் வராம இருக்குமா?
ஆ
உங்க இமிஷனால நாங்க குடிக்கிறோம். குடிங்க வேண்டான்னு சொல்லல, வாங்கிக்கிட்டு வந்து வீட்டுல வச்சு குடிச்சிட்டு அதுக்குள்ள சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கி எந்திரிச்சு குளிச்சுட்டு வேலைக்கு போங்க. வெளியில தண்ணி போடாதீங்க. பாக்குறவங்க குடியாரம் பொண்டாட்டி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தாங்க கேவலம். அப்படி நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அதுலதாம்மா இருக்கு. இந்த இடத்துக்கு நாடகம் ஆடுறேன்னு நாடகக்காரவங்களுக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
சொல்லுங்க. அது உண்மை, உண்மையான வார்த்தை, வாஸ்தவமான வார்த்தை தான்.
ஆனா கொடுக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் தெரியுமா, நான் முத காதல் பண்ணினேன்,
ஏன் சொல்லுங்க, என்ன பண்ணீங்க? காதல்.
அப்புறம் தான் கல்யாணம் பண்ணேன்.
ஓஹோ.
என் பொண்டாட்டிகிட்ட முத கேட்டேன், உன்னை நான் கல்யாணம் பண்ணினாலும் பண்ணாட்டி எவன் வந்தாலும் சரி, நாடக தொழில் தான் எனக்கு முத பொண்டாட்டின்னு.
என்னன்னு? ஆ உண்மை அதுதான்.
அப்பதான் அவன் சொன்னாங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை.
சரி. ஓகே.
ஆனா ரெண்டு விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னா, நாடகத்துக்கு போறீங்களா, சம்பாதிக்கலாம், குடும்பத்தை பாருங்க.
என்னன்னு? சரி.
ஒண்ணு சரக்கு அடிக்க கூடாது, ரெண்டாவது எந்த பொம்பளை பிள்ளையும் தப்பா பார்க்க கூடாது, பேசக்கூடாது.
உண்மை அதுதானே.
ஏன்னா உங்களோட பொம்பளை பிள்ளை நடிக்க வருதுன்னா அதிக குடும்பத்தை காப்பாத்துறதுக்காண்டி வயிற்று பொழப்புக்காண்டி வந்திருக்குதுங்க. அதனால பொம்பளை பிள்ளைய மனசு நோகாத அளவுக்கு நடந்துக்கங்க. நானும் ஒரு பொண்ணு தான், நாடகத்துல நடிக்க வர பொம்பளை பிள்ளையில ஒரு பொண்ணு தான். அதனால பொம்பளை பிள்ளைய தவறா நினைக்க கூடாது, தண்ணி அடிக்க கூடாது. அப்படி நீங்க அடிக்க நினைச்சீங்கன்னா வாங்கிக்கிட்டு கடைக்கு போய் வாங்கக்கூடாது. வேறாட்ட காசை கொடுத்து கம்கமா வாங்கிக்கிட்டு நேரா வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு வெளியில தெரியாம தூங்கி எந்திரிச்சு அப்படி இருக்கிறதா இருந்தா நீங்க நாடகத்துக்கு போங்கன்னா.
என்னைக்கு என்னைய தெரியாம தண்ணி சாப்பிட சொல்லி எனக்கு அனுமதி கொடுத்தாலோ சத்தியமா இன்ன வரைக்கும் எனக்கு தண்ணி சாப்பிட எண்ணமே வரல. போறோமா, குடும்பத்தை ஓட்டணுமே, பொழப்ப பார்க்கணுமே அப்படின்னு நாங்க நியாயமா இருக்கிறோமா? அது காரணம் நீங்க தான் மூல காரணம். எல்லாரும் குறை சொல்லல, ஒரு சிலர் நடக்கிற விஷயத்த சொல்றேன். இப்ப அழகா பேசுறீல்ல, பெருமையா பேசுறீல்ல. நான் யார் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
யாருங்க நீங்க? எவ்வளவு பெரிய ஆளு?
நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
UKG second year.
போயா போக்க தவறு. அதாவது வக்கீலு, போலீஸ்,
எப்பா என்ன படிச்சிருக்கிய?
UKG second year.
இப்ப
இப்போ வந்து டெஸ்ட் எழுதிட்டு இருக்கேன், விஷ பரீட்சை.
சரி, எதுக்கு? சரி,
போற ஒரு புறம் பரிச்சைதான்ப்பா, முடி விஷ பரீட்சை தான்.
விஷ
ஆமா. ஆ ம் ம் ம்
அதாவது போலீஸ், வக்கீலு, வாத்தியாரு, நர்ஸு, என்னென்னமோ படிச்சு போட்டு வேலை கிடைக்காம இருக்கிற வேலையை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம்.
ம் அம்மா, அன்னைக்கு வேலை பார்த்தது வேலை பார்க்கறதுக்காண்டி படிச்சாங்க.
அது பெரிய படிப்பா, நீங்க பெரிய படிப்பா? சரி.
இன்னைக்கு படிப்புக்கு வேலைக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம அறிவை நம்ம வளர்த்துக்கணும்.
ஓஹோ,
என்ன படிச்சாலும் சரி, நமக்கு எதுல வருமானம் வருதோ போயிட்டே இருக்கணுமா. நான் யூகேஜி செகண்ட் இயர் தான் படிச்சிருக்கிறேன்.
கண்டிப்பா.
என் வீட்டுக்கு வந்து பாரு, 10-15 பிள்ளைங்க வந்து டியூஷன் எடுக்குதுங்க.
என்ன சொல்றீங்க?
எல்லாருக்கும் கிளாஸ் நடத்துறேன்.
என்னென்ன கிளாஸ்?
யார் நீங்களா? என்ன நீங்களா?
நானே தான்.
நீங்களே இருக்கிறீங்களா?
பாட்டு கிளாஸ், பாட்டு கிளாஸ், ஹிந்தி கிளாஸ், மலையாள கிளாஸ், தெலுங்கு கிளாஸ் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன்.
பாட்டு கிளாஸ்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணே அண்ணே,
சார் எனக்கு
தப்பாட்டம், தவளாட்டம், மானாட்டம், மயிலாட்டம், மயில் மயில் மயிலாட்டம், குரங்காட்டம், நாயாட்டம் சொல்லிக் கொடுக்குறேன்.
சரி, மயில் மயில். அப்படியா?
அது மட்டும் இல்ல, பல வித்துக்களை சொல்லிக் கொடுக்குறேன்.
வேற?
கண்ணுல ஊசி எடுக்கிறது, மூக்குல சளி எடுக்கிறது, வாயில வாந்தி எடுக்கிறது.
சரி.
என்னம்மா?
என்னது வாயில வாந்தி எடுக்கிறதா? யோ, என்ன வாயில வாந்தி எடுக்க சொல்ற?
என்னம்மா இதெல்லாம் சொல்லி கொடுக்குறமா?
எப்படி
அன்னைக்கு ஒரு பிள்ளை வாந்தி எடுக்கணும்னு வாயில, இல்ல கருவாட்டை கூட்டி போயிட்டு சொல்லி கொடுத்தேன்.
உசுரோட இருக்கா? ஏய், அதுதான் இப்பதான் தெரியுது. கருவ கடையே இந்த கரை சுத்தமா இருக்கணும்.
அது இல்லம்மா, விரல விட்டா வாந்தி வரும்னு சொன்னேன். பித்த வாந்தி வச்சு நீ மத்த வந்து நினைக்காத. இப்ப பேசுறீல்ல, இங்கேருமா பேசுறீல்ல, நான் பயிற்சி கொடுக்குறேன் இல்ல, நான் பேசுறேன், பேச முடியுமா?
ஓ, சொல்லுங்க. பேச முடியாதுங்க சார்.
இரவு, சந்திரன், கிழக்கு, வடக்கு, தண்ணி.
பகல், சூரியன், மேற்கு, தெற்கு, சுடு தண்ணி.
நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்ட போ. ஆமா, நான் பேசுற கூட பேசுறீல்ல, உண்மையில பாராட்டு, ரொம்ப சந்தோஷம்.
பேசுவேன் சார்.
சுத்துற பூமியில இருந்து சுத்தாத பார்த்தா சுத்தாத சுத்துற சுத்தும்.
சித்திர பூமியில இருந்து சித்தாத சித்திர
ஏய் ஏய் ஏய், சூத்துற இல்ல சுத்துற வரலையா?
சித்திரவா வரலங்க.
அப்ப வேற இடத்துக்கு போவோம். கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கெட்ட முட்டை கெட்ட முட்டை இட்ட நட்ட கொக்கு சொல்லு.
கொக்கி இட்ட முட்டை இட்ட முட்டை கொட்டை முட்டை தொட்ட முட்டை.
ஏய், யாரு முட்டா பையங்கிற? நம்ம முட்டா பையன் தெரியுதா? கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்டு தெரியலையா? அப்ப விட்டு அதுக்கு போக வேண்டாம். கிழமை உழுத பொழுதுல கிண்டி எடுத்த போன ஓலை மேலே 7 ஓலை கீழே 7 ஓலை ஆக மொத்தம் 14 ஓலை சொல்லு.
கிழவன் கிண்டி எடுத்த ஓலையில மேல கீழே ஓல கீழே ஓல மேல ஓல.
ஏய் ஏய் ஏய், ஓ நாசமா போச்சு. இது எதுக்கு சொல்றேன்?
ஏங்க
நாக்கு பயிற்சி, சொல்லு சுத்தமா ஒழுகணும். சுண்ணாம்பு சட்டியில சுள்ளி கிடக்கு, சுள்ளி எடுத்துட்டு சுண்ணாம்பு யார் போட்ட சொல்லி தாளக்கார போட சொல்லி, சுள்ளினா குச்சி, குச்சினா வரைக்கும் அசிங்கம் பேசப்படாது. பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க.
சுண்ணாம்பு சட்டியில சுள்ளி கிடக்குது.
உனக்கு புரியுற மாதிரி சொல்லி தரேங்க வா. அது வேண்டாம், உனக்கு நான் பாட்டு சொல்லி தரேமா. அலை பாயுதே கண்ணா பாடுங்கோ,
அலைபாயுதே கண்ணா ஜாய்.
ஒப்பாரி வைக்காம ராகத்தோட. அலை பாயுதே கண்ணா என் மனம் அலை பாயுதே, பாட பழைய பாட கூடு புது கூடு கூடு புது கூடு பாட பழைய பாட அலை பாயுதே.
அலைபாயுதே கண்ணா பாட பழைய பட புடு புது புடு புடு
கூடு நீ கூடு, நல்லா கேட்டுக்க. அலை பாயுதே கண்ணா என் மனம் அலை பாயுதே, பழைய பருத்தி குச்சி புதிய புளிச்ச குச்சி புதிய புளிச்ச குச்சி பழைய பருத்தி குச்சி அலை பாயுதே.
அலைபாயுதே கண்ணா பாட பழைய பழம் பழைய பழத்துக்கு வச்சு புளிய புளுத்து.
மண்டே பழக்க போறேன். எப்பா அந்த பிள்ளைக்கு பாட்டு சொல்லி கொடுக்குறேன், புரியல. நீ பாடுறியா என்ன முதல்ல என்ன சொல்லுப்பா.
கண்ணானே, நான் சுதி வச்சு தரேன், அந்த சுதியில பாட சொல்ல வரேன். ஆமா.
பாடுறேன். அலைபாயுதே நொன்னா கண்ணாவா, அலைபாயுதே கண்ணா அப்படின்னு பாடுறேன். சரி, அப்புறம் அடுத்து சரி, யாருக்கு சரி பண்ற?
இடையில சளி வருதுல்ல,
பழைய பருத்தி குச்சி.
சளியில அலை பாயுதே கண்ணா பாட பழைய பாட கூடு புது கூடு கூடு புது கூடு பாட பழைய பாட அலை பாயுதே.
பழைய பாடம்.
நல்லா சொல்லியா? ஆமாங்க. சரி, அழகா பேசுற, தெளிவா பேசுற, ரொம்ப சந்தோஷம். நம்ம நேரங்களை அனுசரிக்கணும். உனக்கு ஹிந்தி தெரியுமா?
தெரியாதுங்க சார், சொல்லி கொடுங்க சார்.
கத்துக்கமா எனக்கிட்ட. ஹிந்திங்கிற சாதாரண விஷயம்.
என்ன சொல்றீங்க?
உன் பேர் என்ன?
அப்படியா?
உன் பேர் என்னன்னு? சரி சரி. ஏமா உன் பேர் என்னம்மா?
ஆர்த்தி.
தமிழ்ல சொன்னா ஆர்த்தி, ஹிந்தில சொன்னா ஆர்த்தி ஜி.
ஐ முடித்தானா?
ஐ இல்ல, ஆர்த்தி ஜின்னா ஹிந்தி.
ஆ
ஆமா,
அப்ப ஜி சேர்த்துக்கிட்டா வந்து ஹிந்தி.
சபாஸ்.
ஆர்த்தி ஜி.
ஒரு பேருக்கு பேரு ஜிங்கிற எழுத்தை சேர்த்தோம்னா அதுதான் ஹிந்தி.
ஆ ஆ மணிகண்ட பிரபு ஜி,
இப்ப இவர் பேர் மணிகண்ட பிரபு, இதை ஹிந்தியில எப்படி சொல்லுவ? இப்ப அவர் பேர் சூர்யாவை எப்படி சொல்லுவ?
சூர்யா ஜி,
சீனா நாய் சீல ஜி, உச்சரிப்பு சரியா இருக்கணும்.
சூர்யா ஜி.
பாரதி எப்படி சொல்லுவ?
நாக்கு மடிக்கணும்.
ட்ரெயின் கொடுப்பேன். ஆனா எவனத்த பிள்ளை வாய் நல்லா கெடுத்து வச்சிருக்கேன். இந்தாம்மா, அவர் பேர் என்ன? பாரதி. ஹிந்தியில சொன்னா என்னது?
பாரதி ஜி, பாரதி ஜி, பாரதி இல்லைங்க, பாரதி ஜி.
பார்வதி இல்ல. பேர் மணிமுத்து.
மணிமுத்தா?
மணிமுத்து.
மணிமுத்து ஜி.
அவ்வளவுதான், ஹிந்தி கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம்.
ஐ சரி,
அடுத்து தெலுங்கு கிளாஸ். முதல்ல ஜிங்கிற எழுத்து சேர்த்தோம்ல, இப்போ லூ அப்படியே எழுத்தை சேர்த்தா அதுதான் தெலுங்கு.
ஆமா, அவ்வளவுதானா?
ஆமா, இப்ப இது பேர் மைக்கு.
சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க. ஆ
இதை தெலுங்குல சொன்னா மைக்கு லூ.
குள்ளு.
அவ்வளவுதாம்மா. இப்ப எல்லாத்தையும் நான் தமிழ்ல சொல்லுவேன், உன்னை நான் தெலுங்குல சொல்ல வைப்பேன். சொல்றியா?
ம்.
இது பேர் பெட்டி, அது பேர் மிருதங்கம், அது பேரு ஆல்ரவுண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதெல்லாம் சரியா? நான் எதுல விரல வச்சு காமிக்கிறேனோ அதுக்கப்புறம் தெலுங்குல சொல்லணும்.
சரிங்க சார், நல்லா சொல்றேன்.
சொல்றியா? இது பேர் என்ன?
ஆல் ரவுண்டு லூ, பெட்டி லூ, மிருதங்கல்லு, பூளு.
சபாஸ். இது வெரி குட். இது பேரு போச்சு, நாடகத்தை கெடுத்து விட்டேன். என்ன பண்ற இந்த இடத்துல? படிச்சு சொல்லு.
வியாபாரம் பார்க்குறேங்க.
சொல்லு.
அடமாமா ஏவாமா அடமாமா.
இறந்த பழமா எவ்வளவு காலமா பண்றீங்க?
ரொம்ப நாள் பண்ணுறோங்க.
ரொம்ப நாளா பண்றீங்களா? சரி, ரொம்ப நாளா பண்றீங்க.
நீங்க உங்க வியாபாரம் சொல்லுங்க அண்ணே.
என்ன சொல்றேன்? ரோட்ல ஆடுற அம்மா ஓ மேல அடிச்சு விட்டேன் சும்மா. ஏமா, நான் முழு வட்டம் சுத்தி வர, நீ அரை வட்டம் சுத்தி கிண்டல் பண்றேன் நீ.
அரை வட்டம் இல்லைங்க, முழு வட்டம்.
அப்புறம் நான் எப்படி சுத்துறேன், நீ எப்படி சுத்துற?
சுத்துறேன். இனிமே உங்களை சுத்துறேன்.
பாருமா எப்படி சுத்துறேன்னு.
நீங்க தானே உங்களை சுத்துறீங்க, நீங்க தானே பார்க்க சொன்னீங்க.
அதாம்மா நல்லா பார்த்து இங்க பாரு.
ஆ
இதே ஒண்ணு, நீ அப்படியே சுத்துற, பாதி பாதியா சுத்துற.
ஆ அப்படியா?
அங்கே இடி முழங்கு.
காலை நல்லா தூக்கு.
அண்ணே அந்த பிள்ளை எதுவும் சொல்லாதானே, அந்த பிள்ளை ஆடும். ஆனா ஆடுறப்ப அந்த பிள்ளை பாவாடை தடுக்குது. அதானம்மா பாவம்னே, அதெல்லாம் அந்த பிள்ளை குறை சொல்லாத.
என்ன செய்வோம் என்ன செய்வோம்?
ஆத்தா ஆர்த்தி அண்ணன் நான் என்ன சொல்றேன்னா, ஆடுறப்ப எது அதெல்லாம் இம்சையா இருக்கோ அதெல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிருங்களேன்.
கேளுமா, நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி சொல்ற புரியுதா இல்லையா? கரெக்ட். அப்ப புரியுது நீ.
ஏய் நானா மாட்டேன்னு சொல்றேன், செத்து போயிடாதீங்க.
அப்புறம் என்னப்பா? எட்டு முழங்கு
மைக்கு போடு.
இருக்கட்டும் இருக்கட்டும், பேசுமா.
தம்பி ஆடுறாப்ல, தம்பி ஆட வந்திருக்காப்ல. போடு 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 போடு.
நான் கூட ரெண்டு பப்பு நோன்னு நினைச்சிட்டேன். பப்பு நோ, பப்பு நோ.
நோ Single only.
அதெல்லாம் ஓகே. அவர் கிளிப்புல போடணும். இப்போ கல்யாணம் இல்லையா? கல்யாணம் ஆகலையா?
அதான் தெரியாது தம்பிக்கு.
கிளிப்புல போடணும். கிளிப்புல கிளிப்புள்ள கிளிப்புள்ள கிளிப்புள்ள. என்ன புண்ணா? நல்லா நுடங்கட்டுறிய. ஆமா, இருக்கிற ரோலை பூரா அதிலே சுத்திட்டு போயிடாம. Okay okay okay.
என்ன இங்க வாங்க, இங்க வாங்க. இவ்வளவு திறமை இவ்வளவு நாளா எங்கண்ணே வச்சிருந்த? கை கொடு, கை கொடு, கை கொடு. நல்லா ஆடுறேனே, ரொம்ப சந்தோஷம். நல்லா ஆடுறேன்.
இந்த மாதிரி
இப்ப இதே மாதிரி காலத்துக்கு அந்த பிள்ளை ஆடுறேன்.
பொம்பளை பிள்ளை 500 வாங்குதுல்ல,
அது சரிதான், அது சரிதான். வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல. ஏனே இதே மாதிரி இந்த பிள்ளை இப்ப காலத்துக்கு ஆடணும். நீ எல்லாம் அக்கா தங்கச்சி பிறந்திருக்கியா இல்லையா? மூஞ்சி மோர கட்ட பாரு, போயா முதல்ல. போயா முதல்ல. நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கியா இல்லையா? முதல்ல போட்டி ஆட்டம் என்ன வேணா ஆடியா நீனு?
பிறந்திருக்கேன்.
படுத்துக்கிட்டு ஆடு, உருண்டுக்கிட்டு ஆடு. போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை காலத்துக்கு ஆட சொல்றேன், உனக்குலாம் வெக்க மான சூடு சொன்ன இல்ல?
உனக்கு
நீ அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கியா இல்லையா முதல்ல? இது என்ன நாடியாது?
தாய்நாடு.
தாய்நாடு தானே.
ஆமா, நாட்டின் கண்கள்.
பெண்கள்லாம் யாரு? கண்கள் தானே. இங்க உட்கார்ந்து நாடகம் பார்க்கிறாங்க யாரு?
ஆமா, தாய்மார்கள்.
இல்ல நம்ம தாய்மார்கள் தானே.
உண்மைதான்.
இந்த ரெண்டு பிள்ளை யாரை நம்பி வந்திருக்கு?
நம்மளெல்லாம் நம்பி.
நம்மளை நம்பி தானே வந்திருக்கு. போய் போய் இந்த பிள்ளை காலத்துக்கு ஆட சொல்ற. போட்டி ஆட்டம்னு படுத்துக்கிட்டு ஆடு, உருண்டுக்கிட்டு ஆடியா? அது மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஒத்த காலத்துக்கு ஆடணும்.